இந்த தை அமாவாசையோ ஆடி அமாவாசையிலையோ இல்லை மகாலய அமாவாசையை பார்த்து நான் செஞ்சுட்டேன்னா ஒரு வருஷம் முன்னோர்களுக்கும் குலதெய்வத்துக்கும் செய்த வழிபாட்டின் பயன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. இது 18 சித்தர்கள்ங்கிறது தமிழர்களின் வாழ்வுல பின்னிப்பிணைந்த ஒரு பட்டியல். பல நம்ம வலைத்தளத்துல நீங்க பாத்தீங்கன்னாலே கூட அந்த 18 பேரை ஒரு வரிசைப்படுத்த பட்டியல் போட்டிருக்காங்கன்னா எல்லாத்துலயும் ஒரே 18 வரவே வராது. வடக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இந்த அமாவாசை அன்னைக்கு அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தவறுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அமாவாசை அன்றைக்கு அவசியமாக அசைவம் படைக்க வேண்டும்.
அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்து அந்த படையல் வச்சு செய்யும் பொழுது முன்னோர்கள்லாம் ஏத்துக்குவாங்களா?
நம்முடைய சாமி குலதெய்வம் என்ன சொல்லுது? நான் இப்படி தாண்டா கடவுளாக இருக்கிறேன், நீயும் என்ன மாதிரி கடவுளாகனா இப்படி சாமி கும்பிடு.
இப்படிதான்.
இதனால தான் அவர் கோயில்ல அதை அனுமதிச்சிருக்கிறாரு, அதை செய்யணும்னு சொல்றாரு. அப்ப நம்ம வழிபாட்டில் இருக்கிற கடவுள் ஆனவர் சொல்றதை கேட்கணுமா, பக்கத்து வீட்டுக்காரனோ இவனோ எதிர்த்த வீட்டுக்காரனோ ஏதாவது சொல்றதை நம்ம கேட்கணுமா? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆடியில நம்ம விதை போடணும், வேளாண்மைக்கு மட்டுமே உள்ள ஒரு மூதுரை பழமொழின்னு அதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே அது அப்படி அல்ல. இதுவரைக்கும் பல ஆண்டுகளாக பல மாதங்களாக ஒரு ஏதாவது ஒரு செயல் தடைப்பட்டு போயிருந்தால் அதை துவங்குவதற்கு நல்ல நாள். ஆடிப்பட்டம் தேடி விதை.
சரி.
பாவம்னு நினைச்சிட்டு இந்த இந்த சீவகாரண்யம் எல்லாம் பேசுறவங்க குலதெய்வ கோயில்ல கூட பல பேர் அந்த பால் பூசை பால் பூசைன்னு மாத்திட்டாங்க. ஐயா, பாலே சைவம் கிடையாது, அசைவம் தானே.
சைவம் கிடையாது, அசைவம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சித்தர் மூங்கிலடியார் ஐயா. ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஆடி மாதத்தின் சிறப்புகளை பார்ப்போம் ஐயா. aadi matham ஏன் அம்மனுக்கு உகந்த மாதமா சொல்றோம்?
aadi matham உகந்த மாதம்னு சொன்னா கூட இது பாருங்க, ஒரு நல்ல பெரிய ஒரு முரண்பாட்டில் இருக்குது. அம்மனுக்கு உகந்த மாதம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நல்ல காரியங்கள் எதுவுமே, சிறப்பான செயல்கள் எதுவுமே செய்யக்கூடாது.
செய்யறதில்ல.
புது வீட்டுக்கு குடி போகிறோமா, இல்லை பால் காய்க்கிறோமா, வாடகை வீட்டுக்கு போகிறோமா, ஒரு தொழிலாக ஆரம்பிக்கிறோமா, எல்லாத்துக்குமே aadi matham வந்து உகந்த மாதம் அல்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல அப்படின்னு
ஒரு பக்கம் அம்மனுக்கு கூழ் ஊத்துறோம். அதாவது இதுக்கு அடிப்படை எங்கேருந்து பார்க்கணும்னா, தமிழர்களுடைய மூதுரை என்ன சொல்லுதுன்னா, ஆடிப்பட்டம் தேடி விதை.
விதை.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆடியில நம்ம விதை போடணும், வேளாண்மைக்கு மட்டுமே உள்ள ஒரு மூதுரை பழமொழின்னு அதை நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே அது அப்படி அல்ல. எந்த செயலை செய்ய வேண்டுமானாலும் துவக்கங்களை செய்ய வேண்டும் என்றால் இதுவரைக்கும் பல ஆண்டுகளாக பல மாதங்களாக ஒரு ஏதாவது ஒரு செயல் தடைப்பட்டு போயிருந்தால் அதை துவங்குவதற்கு நல்ல நாள். ஆடிப்பட்டம் தேடி விதை.
தேடி விதை.
அது வெறும் வேளாண்மை வித்துக்கள் அல்ல, பயிர் செய்வதற்குரிய விதைகள் மட்டுமல்ல, நல்ல செயல்கள், சிறப்பான செயல்கள், வாழ்வை மேம்படுத்தும் செயல்கள், இதுவரை செய்யாத புதிய செயல்கள் எல்லாத்தையும் புதிய செய்வதற்கு மிக மிக உகந்த மாதம். அதுதான் உயிர்ப்பு ஆற்றலை வழங்கக்கூடிய மாரியம்மனுக்கு திருவிழா பண்ணோம்னா அந்த எந்த செயலை நான் சொன்னேன் இல்லையா, புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த aadi matham நல்லதுங்கிறதுக்கு அது அந்த அந்த உயிர்ப்பு ஆற்றலை வழங்கக்கூடிய அம்மனை வழிபட்டு நம்ம அந்த ஆடிப்பட்டம் தேடி விதைக்கிறோம், எந்த செயலையும் செய்யறோம். இதுதான் நம்ம தமிழர்களின் முறையாக இருந்தது.
ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த ஆடி பெருக்க ஏன் அவ்வளவு சிறப்பா கொண்டாடுறோம்?
அதாவது மற்றதெல்லாம் பெரும்பாலும் தமிழர்களோட விழாவை பார்த்தீங்கன்னா, இப்போ தீபாவளினா அமாவாசையை ஒட்டி வரும். அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, சிசுட்டி, முருகப்பெருமானுக்கு வந்து சிசுட்டி, இப்படி திதிகளை வைத்து வரும்.
சஷ்டி
ஆனால் அந்த ஆடி 18 மட்டும்தான் 18ஆம் நாள், aadi matham 18ஆம் நாள்.
18ஆம் நாள்.
அப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், ஆடிங்கிறது உயிர்ப்பை தரும் மாதம், அதுக்காகத்தான் விதைக்கிறோம். அப்ப 18ங்கிறது என்னன்னா 18 சித்தர்கள். இந்த 18 சித்தர்களை பத்தி கூட நாட்டில் பல குழப்பங்கள் இருக்கு. 18 சித்தர்களை பத்தி பல இடங்கள்ல, பல நம்ம வலைத்தளத்துல நீங்க பாத்தீங்கன்னாலே கூட பல வலைத்தளங்கள்ல நீங்க 18 சித்தர்களை பத்தி பார்க்கலாம். புத்தகங்கள், ஏராளமான புத்தகங்கள் வந்திருக்குங்க. நீங்க வலைத்தளத்தில் பாருங்க, இல்லைன்னா புத்தகங்களை எடுத்து பாருங்க. அந்த 18 பேரை ஒரு வரிசைப்படுத்த பட்டியல் போட்டிருக்காங்கன்னா எல்லாத்துலயும் ஒரே 18 வரவே வராது. சில இப்ப அகத்தியர், திருமூலர் கூட எல்லா பட்டியல்லையும் இருக்காது. அகத்தியர் எல்லா பட்டியல்லையும் இருக்கும்.
இப்ப
திருமூலர், இது மாதிரி சில பேர், ஔவையார்லாம் சில பட்டியலில் இருப்பாங்க, சில பட்டியலில் இருக்க மாட்டாங்க. அப்ப இதுல இருந்து இந்த குழப்பம் 18 சித்தர்கள்ங்கிறது தமிழர்களின் வாழ்வுல பின்னிப்பிணைந்த ஒரு பட்டியல், ஒரு மாபெரும் சித்தர்கள், சமுதாயத்திற்கு வேண்டியதை அப்பப்ப செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள், இன்றும் செய்து கொடுத்து கொண்டிருப்பவர்கள்.
பட்டியல்
அந்த பட்டியல்ல ஏன் இப்போ இப்படி குழப்பம் வருது? ஏன் குழப்பம் வருதுன்னா, அது ஒரு பட்டியல் இல்லை. 18 சித்தர்கள்ல பல 18 சித்தர்கள் இருந்தாங்க.
பல பேர் இருக்காங்க.
ஆதி 18 சித்தர்கள் இருக்கிறாங்க, பாதி 18 சித்தர்கள் இருக்கிறாங்க, வெவ்வேறு இடைக்கால 18 சித்தர்கள் இருக்காங்க, மூல 18 சித்தர்கள் இருக்காங்க. எல்லாருமே ஒரு 18 பேர். மூல 18 சித்தர்கள்னா ஒரு 18 பேர், பாதி 18 சித்தர்கள்னா ஒரு 18 பேர், இடைக்கால 18 சித்தர்கள்னா ஒரு 18 பேர்.
18 பேர், 18 பேர் வரிசை, 18 பேர்.
அதனால தான் பல பட்டியல்ல இருந்து சேர்ந்து வந்து இப்ப நம்ம கையில ஒவ்வொருத்தர்லையும் கையிலையும் இருக்குது. மொத்தமா பார்த்தீங்கன்னா 18க்கு மேல வருது. வேதம் தான் என்ன? ஏட்டில் எழுதுனது, எதை எவ்வாறு செய்ய வேண்டும்ங்கிறது வேதம், தியரி. பிராக்டிக்கலாக அதை செய்து காட்டுவதற்கு பேரு மதம்.
அதான்
அப்ப ஏட்டில் இருக்கிறது வேதம், அதை செயல்படுத்தினா மதம்.
மதம்
இரண்டையும் வழங்கினவர் ஆதிசிவனார் தான். அவரே தான் முதல் தமிழ் சங்கத்தையும் தொடங்கி அந்த முதல் தமிழ் சங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார். அவரே தான் முறையான ஆட்சி முறை தமிழ்நாட்டில் வேணும் அப்படின்ட்டு பாண்டிய ஆட்சி முறையை துவங்கி முதல் மன்னனாகவும் இருக்கிறார். எல்லாம் அவர் தான் இருக்கிறார். இவங்க தான் மூல 18 சித்தர்கள். உயிர்ப்பு ஆற்றல், படைப்பு ஆற்றலை வழங்கக்கூடியவர்கள் இந்த 18 சித்தர்கள். இந்த 18 சித்தர்களோட பூசைகள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இரவு கால பூசைகளாக இருக்கும். நம்மளுடைய அமாவாசையெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலையில் 4:30 மணிக்கு ஆரம்பிக்கணும், நள்ளிரவு 11 மணிக்கு ஆரம்பிக்கணும். இப்படிங்கிற பூசைகள் எல்லாம், உயிர்ப்பு பூசைகள் எல்லாம் பெரும்பாலும் இரவு இருக்கும். உயிர்ப்பு கொடுத்த பிறகு அதை தொடர்ந்து புத்துயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. அப்பப்போ அதை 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 மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி, அதை பராமரிப்பு பண்ணுற மாதிரியான பூசைகள்லாம் பகல் 11 to 1:30 பண்ணணும்.
பகல்ல
அப்போ உயிர்ப்பு பூசைகள் எல்லாம் ஒரு கோயில் ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கிட்டுங்களேன், முதல்ல பூசை உயிர்ப்பு பூசை.
பிரம்ம முகூர்த்தம் அந்த மாதிரி டைம்ல செஞ்சிடணும்.
இல்லை அதில் 11 to 1:30 இரவு நேரத்தில் உயிர்ப்பு பூசை. அதான் தடவை தான், இப்போதான் கோயிலை ஆரம்பிக்க போகிறோம், சிலையை நிறுவ போகிறோம்.
உயிர்ப்பு பூஜை
அப்போ அந்த இரவு 11 to 1:30 பண்ணணும்.
ஒன்றை செய்யணும்.
அப்போ ஆரம்பித்து பெரிய கோயில்களாக இருந்தால் அந்த பிரம்ம முகூர்த்தம் வரைக்கும் தொடரும்.
தொடரும் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அது இருக்கும்.
இரவுல உயிர்ப்பு நடக்கும். புத்துயிர்ப்பு பூசைன்னா என்னன்னா, ஒரு தடவை கோயில் ஆரம்பிச்சாச்சு, திருப்பி 12 வருடங்களுக்கு ஒரு முறை, 8 வருடங்களுக்கு ஒரு முறை, 4 வருடங்களுக்கு ஒரு முறை அந்தந்த கோயிலுக்குள்ள குடமுழுக்குன்னு வைக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் பகல்ல செய்ய வேண்டும்.
குடமுழுக்கு வைக்கிறோம்.
புத்துயிர்ப்பு பகல்ல செய்ய வேண்டும். இப்ப மாரியம்மன்கிறது மழைங்கிறது உயிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடியது. அதனால இரவுல அந்த பூசைகளை பண்ணிக்கிறோம். இதுக்கு அந்த 18ஆம் படி 18 சித்தர்கள் கணக்குப்படி தான் இரவுல பண்றோம். இப்ப இந்த 18ங்கிற எண்ணிக்கை வந்து இந்து மதத்திலையும் இந்து வேதத்திலையும் முதன்மை பெற்றிருக்கிறது. அந்த aadi matham உயிர்ப்பையும் அந்த 18ஐயும் சேர்ந்து ஆடி 18ங்கிறது உயிர்ப்பின் உயிர்ப்பாக இருக்கிறது. அதனால தான் அந்த 18ல பெருக்க வேண்டும். எல்லாமே பெருகும். அந்த இடத்துல என்ன செய்தாலும், நற்காரியங்கள் எது செய்தாலும் அது பெருகுங்கிறது தான் நம்மளுடைய வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, வரலாறு, அதுக்குண்டான மந்திரங்கள் இருக்கின்றன, அதுக்குண்டான பூசை முறைகள் இருக்கின்றன. அதை பயன்படுத்தினா நம் வாழ்க்கையில 16 வகையான அருட்செல்வங்களும் 16 வகையான பொருட்களும் பெருகி கொண்டே இருக்கும். இதுதான் ஆடி பெருக்கோட சிறப்பு.
ஆடிப்பெருக்கு நன்மை. aadi amavasai மற்ற அமாவாசைகளோட இல்லாம இதுக்கு தனி சிறப்பு இருக்கு.
aadi amavasai, அதே மாதிரி தை அமாவாசை ஒன்று. இந்த aadi amavasai, தை அமாவாசை இந்த ரெண்டும் வந்து சிறப்பு வாய்ந்தது அப்படின்ட்டு நினைக்கிறோம். உண்மையிலே சிறப்பு வாய்ந்ததானா ஒவ்வொரு அமாவாசையுமே சிறப்பு வாய்ந்தது. அதில் aadi amavasai, தை அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை இதெல்லாமே சிறப்பு வாய்ந்தது தான். ஆனால் எதுக்கு சிறப்பு வாய்ந்தது? அமாவாசையை முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இந்த ரெண்டு தான் நான் அமாவாசையில் பண்ண வேண்டியது. இப்போ இந்த சிறப்பு வாய்ந்ததுங்கிறதுக்காக வருஷம் முழுசும் நான் முன்னோர் வழிபாடு செய்ய மாட்டேன், குலதெய்வ வழிபாடு செய்ய மாட்டேன். ஆனா இந்த தை அமாவாசையோ ஆடி அமாவாசையிலையோ இல்லை மகாலய அமாவாசையை பார்த்து நான் செஞ்சுட்டேன்னா ஒரு வருஷம் முன்னோர்களுக்கு குலதெய்வத்துக்கு செய்த வழிபாட்டின் பயன் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது தவறு.
அமாவாசை
நம்ம அம்மா முன்னோர்களுக்கான பூசையை ஒவ்வொரு அமாவாசையும் செய்ய வேண்டும். ஆடி அமாவாசையில் செஞ்சீங்கன்னா அது சிறப்பான பலன்களை கொடுக்குமே தவிர 11 மாசமா நான் செய்ய மாட்டேன், ஆடி மாசத்துல தான் செய்வேன், அப்படி செஞ்சா மற்ற நேரத்துலலாம் விட்டுறலாங்கிறது மிக மிக தவறானது.
பலன் கிடைக்காது.
இந்த மாதா மாதம் செய்ய வேண்டியது யாருக்கு மிக மிக அவசியம்னா, கடவுள் நிலையை அடையாம பிறப்பெடுத்த முன்னோர்கள், பிறப்பெடுக்காத முன்னோர்கள். பிறப்பெடுக்காம ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னா ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், பல வருடங்கள் கூட ஆன பிறகு கூட பிறப்பெடுக்காம இருப்பாங்க. குறிப்பா இந்த அகால மரணம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த விபத்துக்கள்ல மரணம் அடைந்து விடலாம்.
விபத்துக்கள்
வேற ஏதாவது அந்த தன்னாலேயே நினைச்சிட்டு தற்கொலை மாதிரியான முயற்சிகள்ல ஈடுபடலாம், இல்லை கொலை அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்கலாம். இந்த மாதிரியானவர்களுக்கெல்லாம் உடனே பிறப்பு கிடைக்காது, பல ஆண்டுகளாக காத்திருப்பார்கள். இயற்கையாக மரணம் அடைந்தவர்களுக்கு கூட உடனே பிறப்பு கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. இப்ப இவர்களுக்கு எல்லாம் பிறப்பு கிடைக்க வேண்டும். பிறப்பு கிடைக்கிற வரைக்கும் அவர்களுடைய அந்த ஆவி ஆன்மா ஆறுயிரோட நிலை உயராது, அப்படியே ஒரு இடத்துல தங்கி போயிருக்கும். இப்ப இவங்களுக்கு ஒரு வழி பண்ணணுமா வேண்டாமா?
அவங்கள திருப்திப்படுத்தணும்ல.
அதை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணோம்னா அது போதவே போதாது. 12 மாசமும் அமாவாசை அன்று 3 பேரையும் கூப்பிடுவோம்.
அமாவாசை அன்னைக்கு செய்யணும்.
யாரெல்லாம் கூப்பிடுவோம்? நம்ம குலதெய்வத்தை கூப்பிடுவோம், முன்னோர்கள் பிறப்பெடுத்தவர்களையும் கூப்பிடுவோம்.
குலதெய்வம், முன்னோர் பெருத்தவர்களையும்
இதுதான் நுட்பம். பிறப்பெடுக்காம இருக்கிறவங்களையும் கூப்பிடுவோம்.
கூப்பிடுவோம்.
இதுக்கு மேல நமக்கு விருப்ப கடவுளர்கள்ட்டு நிறைய இருப்பாங்க, அந்த கிராம தேவர் தேவதைகள் இருப்பாங்க.
ஆமா.
எல்லா கடவுள்களையும் அந்த நேரத்துல அழைச்சி அந்த நேரத்துல பிறப்பெடுத்தாதவங்களை வச்சு அவங்களுக்காக நம்ம வேண்டிக் கொள்ளும் பொழுது அவர்கள் பிறப்பெடுப்பதற்கு அந்த சூழல் எளிதாக உருவாகும். அப்ப நம்ம முன்னோர்கள் பிறப்பெடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்கு. இல்லைன்னா அவங்க என்ன செய்வாங்க? எரிச்சல்ல இருப்பாங்க, கோவத்துல இருப்பாங்க. அந்த கோவத்தை யார் மேல காட்டுவாங்க?
நம்ம குடும்பத்துக்கு தான் அது சாபத்தீடா வரும்.
அது நம்ம குடும்பத்துக்கு அது சாபம்னு சொல்லக்கூடாது. நம்மளா தான் போய் அதை வாங்கி வச்சிருக்கோம். நம்ம முறையா நம்ம கடமையை ஆற்றவில்லை, காட்டவில்லை.
வாங்கிக்கிறோம், கடைபிடிக்கல,
இந்த உலகத்துல அவங்க சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அந்த சொத்து சுகத்தெல்லாம் அனுபவிக்கிறோம்.
அனுபவிக்கிறோம்.
சில பேர் சொத்து அதை சேர்த்து வைக்கலன்னு வைங்களேன், நம்மளை இவ்வளவு நாள் வளர்த்து வச்சிருக்கிறாங்க, விட்டுருக்கிறாங்க இல்லையா? அவர்கள் மூலமாகத்தானே நமக்கு பிறப்பு கிடைச்சிது.
நம்ம ஆமா,
வேற இல்லைன்னா நம்மளும் மேலே தானே தொங்கிட்டு இருப்போம், பிறப்பெடுக்காம இது மாதிரி தடுமாறிட்டு தானே இருப்போம்.
பிறப்பெடுக்காம இருந்திருப்போம்.
அதற்காகவாவது நம்ம அதை முறையாக செய்ய வேண்டும். ஒன்று.
ரெண்டாவது, சின்ன வயசுல இருந்தே குழந்தைகள் அமாவாசை பூஜை செஞ்சு நம்ம தாத்தாவுக்காக பண்றோம்டா, நம்ம இவருக்காக பண்றோம் அப்படின்னா பெரும்பாலான நேரத்துல குழந்தைகளோட பெரியவர்களோட கனவுல வந்து சொல்லுவாங்க, நாங்க பிறந்துட்டா இப்படி மகிழ்ச்சியா இருக்கிறேங்கிறது.
ம். ம். ம்.
இதையெல்லாம் அந்த குழந்தைகள் செய்ய செய்ய சில குழந்தை பருவத்திலிருந்தே செஞ்சு பழகிட்டாங்கன்னா நாளைக்கு நம்மளும் ஒரு நாள் மரணமடையத்தான் போறோம், நமக்கு இந்த மாதிரியான பூசைகள் தேவைப்படத்தான் போகுது. அப்ப நம்மளுடைய குழந்தைகள் நமக்கு முறையா செய்வாங்க, நல்லா செய்வாங்க, நிறைவாக செய்வார்கள்.
தானா செஞ்சிருவாங்க, முறையா செய்வாங்க. ம்.
நம்மளே இதை பட்டு நீ அதை படிப்பாடிடா, பரிச்சை தாண்டா முக்கியம், அதுதாண்டா முக்கியம்னு சொன்னா அவனுக்கு இதோட முக்கிய முதன்மைத்தன்மை தெரியவே தெரியாது. நமக்கு போன பிறகும் ஆமாப்பா எங்க அப்பா படிக்கத்தான் சொல்லியிருக்காரு, நீயும் படிடான்னு தான் அவன் பையனுக்கு சொல்லுவானே தவிர நமக்காக அவர் பூசை செய்ய மாட்டார். அப்ப இதெல்லாம் பரம்பரை பழக்க வழக்கங்களை நம்ம சொல்லி கொடுத்து வளர்ப்பது நமக்கும் நல்லது, முன்னோர்களுக்கும் நல்லது, வருங்காலத்திற்கும் நல்லது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் ஆடி அமாவாசையோட சிறப்பு.
பிறப்பு எடுக்காதவங்களுக்கெல்லாம் இந்த அமாவாசை வழிபாடு சாத்தியம்னு சொல்றீங்க. பிறப்பு எடுத்தவங்களுக்கு இத நான் வழிபாட்டுல என்ன நன்மை நடக்கும் ஐயா?
அதாவது இதுதாங்க இந்து மதத்தின் மிகப்பெரிய சிறப்பு. அதாவது ஒரு பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் தொடர்பு இல்லைங்கிறது இந்து மதத்துல கிடையவே கிடையாது.
கிடையாது,
திருவள்ளுவர் பழைய இடங்களை சொல்லி எழுமையும் ஏமா புடைத்து, ஒருவன் ஒரு செயல்ல இருக்கிற நல்ல செயல்களையோ கெட்ட செயல்களையோ 7 பிறவிகளுக்கு தொடர்ந்து வரும்.
தொடரும்,
அப்ப இவர் எங்க பிறந்திருக்காருன்னு நமக்கு தெரியாம இருக்கலாம். பெரும்பாலும் நம்ம குடும்பத்திலே தான் பிறந்திருப்பாரு, பெரும்பாலும் நம்ம குடும்பத்துல.
பிறப்பாங்க. ம்.
அப்ப நம்ம அந்த இறந்தவருக்கு செய்யறதுங்கிறது யாரு? நம்மளுடைய பேரன் பேத்தி, நம்ம இதுல யாரோ ஒருத்தர் தான் செய்யறோம்.
பிறப்பத்தி
ஒருவேளை வேற இடங்கள்ல பிறக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. அப்படி இருந்தாலும் எங்கே பிறந்திருக்கிறாருங்கிற அந்த இடம் யாருக்கு மட்டும் தெரியும்னா குலதெய்வங்களுக்கு தெளிவாக தெரியும்.
தெரியும்.
குலதெய்வங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த முன்னோர் பூசை செய்யும் பொழுது குலதெய்வத்தை வழிபடும் போது இவர் எங்க பிறந்திருந்தாலும் அவர் ஒரு அங்க அந்த பிறவில ஒரு துன்பத்துல இருக்காரு, ஒரு கஷ்டத்துல இருக்காரு, ஒரு ஒரு பிரச்சனையில இருக்காருன்னா நம்ம பேர பூசையோட பலன் அங்கேயும் வாங்கி கொடுப்பார் குலதெய்வம்.
குலதெய்வம் அங்க வழி நடத்தி அவங்களுக்கு நல்லது செய்யணும்.
அவங்களுக்கு நல்லது செய்வாங்க. அதான் நம்ம இந்த பிறப்பெடுக்காதது மட்டும் இல்லை, எங்க பிறப்பெடுத்தாலும் நல்லது செய்வதற்குரிய ஒரு முறையை சொல்லி கொடுத்திருந்தா இந்த இந்து வேதமும் இந்து மதம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
நம்ம படையல் வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அந்த எந்த மாதிரி படையல் நம்ம வைக்கணும், அதுக்கு எப்படி நம்ம பூசை பண்ணணும்?
அதாவதுங்க, நம்மகிட்ட முக்கியமா இன்னொரு தவறான கருத்து இருக்குது. என்னன்னா, எப்படி ஆடி மாதம் மோசமான மாதம் நம்ம சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறோமோ, அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, அமாவாசை அன்றைக்கு நான் கறிமீன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கருத்து பரவலாக ரொம்ப அதிகமாக எங்கே இருக்குதுன்னா, மதுரைக்கு வடக்க இருக்கிறது இருக்குது. நான் திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி மாவட்டம், இந்த மாதிரி விருதுநகர், இங்கெல்லாம் கூட அவ்வளவு அதிகமாக இல்லை. இப்போ அங்கே அந்த மாவட்டங்களே கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்குது. வடக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இந்த அமாவாசை அன்னைக்கு அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தவறுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அமாவாசை அன்றைக்கு அவசியமாக அசைவம் படைக்க வேண்டும். எப்போ அவசியமாக படைக்க வேண்டும்? நமது முன்னோர்கள் அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால், நமது குலதெய்வத்துக்கு அசைவ பூசை வச்சுதான் நம்ம குலதெய்வத்துக்கு கும்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அசைவ படையல் தான் வைக்க வேண்டும். நம்ம கூட கடா வெட்டி கும்பிடுவாங்க, இல்லைன்னா கோழி வெட்டி கும்பிடுவாங்க, இல்லைன்னா அசைவ படையல் தான் வைப்பாங்க குலதெய்வத்துக்கு. காது குத்து முடி எடுக்கும் போதெல்லாம் எந்த மாதிரியான பூசைகள் வைக்கணுமோ அந்த மாதிரி பூசைகள் தான் வைக்க வேண்டும்.
குலதெய்வத்துக்கு
இங்கேயும் அப்படித்தான் வைக்கணும். இப்போ சில பேர் சாப்பிடுவாங்க, ஒரு 4 பேர் சாப்பிட மாட்டாங்க, மற்றவங்க எல்லாரும் அசைவம் சாப்பிடுவாங்கன்னா அசைவம் சாப்பிட்றவர்களுக்காக தனியாக வைக்க வேண்டும். அதே இதில் ஒரு வாரத்தில் அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு வைக்க வேண்டும். இப்போ அசைவம் ஏன்னா அசைவம் இல்லாத சைவ உணவு வந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க, அசைவ உணவு அந்த குறிப்பிட்டவர்கள் மட்டும் சாப்பிடுவாங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் அந்த சாப்பிட்ற பரம்பரையில் இருந்தோம் என்றால் நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போ கட்டாயமாக அந்த அசைவம் படைய வேண்டும். நான் எல்லாருக்கும் கட்டாயம் சொல்லலை. நீங்கள் குலதெய்வ கோயிலை பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க, முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்னு பாருங்க. இந்த ரெண்டின் அடிப்படையில் சைவம் அசைவம்னு பிரிங்க.
இப்ப நம்ம பூசை பண்ணும்போது அசைவ விருந்து வைக்கணும், நம்ம முன்னோர் எப்படி சாப்பிட்டாங்களோ அதை தான் வைக்கணும்னு சொல்றீங்க. ஆனா பூஜை அப்படின்னு வரும்போதே சைவம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்றோம். அப்போ ஒரு உயிரை பலி கொடுத்து அந்த படையல் வச்சு செய்யும் பொழுது முன்னோர்கள்லாம் ஏத்துக்குவாங்களா? அது கும்பிடுறது எப்படி முறையாகும் ஐயா?
நல்லா பாருங்க, இது அடுத்த குழப்பம் பாருங்க. நம்ம பூசை, நம்முடைய சாமி குலதெய்வம் என்ன சொல்லுது? என்ன அதுக்கு முன்னாடி குலதெய்வம்னா யாரு? நம்ம பரம்பரையிலேயே ஒரு 7 தலைமுறைக்குள்ளேயோ இல்லை அதுக்கு முன்னாடியோ கடவுளா இருக்கிறார்.
வாழ்ந்து மறைந்தவங்க
ஆமா, அவரே தானே கடவுளா இருக்காரு, அவர் தான் குலதெய்வம்னு சொல்றோம்.
நம்ம தான் குலதெய்வம்னு சொல்றோம்.
அவர் எப்படி கடவுளானாரு? அசைவம் சாப்பிட்டு தானே கடவுளானாரு. அதே தான் எப்படி கடவுளானாரோ அதே வழிமுறையை தான் நமக்கு சொல்ற. நான் இப்படி தாண்டா கடவுளாக இருக்கிறேன், நீயும் என்ன மாதிரி கடவுளாகனா இப்படி சாமி கும்பிடு.
இப்படிதான்.
இதனால தான் அவர் கோயில்ல அதை அனுமதிச்சிருக்கிறாரு, அதை செய்யணும்னு சொல்றாரு. நீங்க பாருங்க,
நம்ம முப்பூசை போடுறது, குழந்தைக்கு முடி எடுக்கும் போது விருந்து வைக்கிறது, ஒரு அசைவம் கொடுக்கணும், அதெல்லாம் நம்ம குலதெய்வ வழிபாட்டுல பண்றோம்.
உண்மை உண்மை இருக்குது இருக்குது. அப்ப நம்ம வழிபாட்டுல இருக்கிற கடவுள் ஆனவர் சொல்றதை கேட்கணுமா, பக்கத்து வீட்டுக்காரனோ இவனோ எதிர்த்த வீட்டுக்காரனோ ஏதாவது சொல்றதை நம்ம கேட்கணுமா? நல்லா பாருங்க.
அது இப்ப நம்மளுக்கு பழக்கப்படுத்திட்டனால நம்ம சைவ விருந்துக்கு தான் முதல்ல இடம் தரோம். அசைவ விருந்து வீட்டுல ஒரு பூசை பண்ணணும்னா நம்ம கொடுக்கறதே இல்லை.
இல்ல, அது மிக மிக தவறானது. ஏன்னா நீங்க உங்க தாத்தா இருக்காரு, பாட்டி இருக்காங்க, மாமா இருக்காங்க, ஊர்ல இருந்து மாமா வராங்க, அத்தை வராங்க, அம்மா வர்றாங்க, அப்பா வர்றாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு போடுவீங்களா, இல்ல பக்கத்து வீட்டுக்கார அம்மாவுக்கு பிடிச்சதை சமைச்சு போடுவீங்களா?
சமைக்கிறோம். சரிங்க ஐயா, அது நம்ம மக்கள்.
அவங்களுக்கு பிடிச்சது தானே போடணும். அதான் கடவுள் ஆகுறதுக்கும் வழிதான், அவர்களுக்கு பிடித்தமான உணவை வழங்க வேண்டும்.
ம். வந்து
இது வந்து பாவம் மாதிரி, இது பாவம்னு நினைச்சிட்டு இந்த இந்த சீவகாரண்யம் எல்லாம் பேசுறவங்க பல பல கோயில்ல கூட, குலதெய்வ கோயில்ல கூட பல பேர் அந்த பால் பூசை பால் பூசைன்னு மாத்திட்டாங்க. ஐயா, பாலே சைவம் கிடையாது, அசைவம் தானே.
சைவம் கிடையாது, அசைவம்
பிறகு என்ன பால் பூசைன்னு நீ சைவத்தை போடுற? தவறானது. ஏன்னா சித்தர்கள், இது வந்து ஆதிசிவனாரால் வழங்கப்பட்ட மதம், சித்தர்களால் காக்கப்பட்டு அன்றன்று வழிகாட்டப்படுகின்ற மதம். அவர்கள் வந்து ஆதிசிவனாரும் சரி சித்தர்களும் சரி ஓட்டையும் பொன்னையும் ஒக்க நோக்குபவர்கள். பயிரினங்களையும் உயிரினங்களையும் செடி கொடிகளையும் விலங்குகளையும் ஒரு போல பார்க்கிறாங்க. நீங்க தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது, வெள்ளை நிறத்துல ரத்தம் இருக்கிறது, இல்ல கல நிறமற்ற திரவத்துல ரத்தம் இருக்கிறது, வலி இருக்கிறது, காயை பிடுக்கும் போதோ அதை வெட்டும் போதோ வலிக்கிறது, துடிக்கிறது, அலறுகிறது, கத்துகிறது, காப்பாற்றுவதற்காக மற்ற மரங்களிடம் கெஞ்சுகிறது, இவ்வளவு தெரியுது.
இருக்கிறது, வலிக்கிறது.
இப்ப 6 மாசத்துக்கு முன்னாடி முத தடவையா தாவரங்கள் இப்படி கத்தி அலறத ரெக்கார்டும் பண்ணிட்டாங்க, பதிவும் செய்து விட்டார்கள்.
ரிசர்ச் பண்ணியிருக்காங்க.
அப்ப அதுக்கு வலி இருக்கா? அதனால தான் நம்ம முன்னோர்கள் பயிரினங்களையும் உயிரினங்களையும் ஒக்க நோக்கினார்கள்.
ஒரே மாதிரி பார்த்துருக்காங்க.
இதுக்கும் வலி இருக்குது. இது ஆட்டு கழுத்தை எடுக்கும் போது அது கத்தம் போடுதுன்னா, அந்த நெல் பயிரை அறுக்கும் பொழுது அதுவும் கத்தம் போடுது. ஒரு கத்திரிக்காயை பிடுங்கும் போது அதுவும் சத்தம் போகிறது. உன் காதுல இந்த ஆட்டு சத்தம் விழுது, அது குழந்தைங்கிறதுக்காக அது சத்தம் போடலைங்கிறதுல சித்தர்கள் காதுல எல்லாமே விழிக்கிறது. அப்ப நீ 10,000 நெல்லை எடுத்து அதை அவிச்சு அரிசியாக்கி, அது கூட இந்த பனைமரத்துல இருந்து அந்த இதெல்லாம், அந்த பனை கருக்கு, அது எல்லாத்தையுமே உயிர் உள்ளது தான். அந்த பனம் பூ தான் பனம் கருக்கு. அந்த கருக்கு எல்லாத்தையும் எடுத்து அதிலிருந்து கருப்பட்டி செஞ்சு, பிறகு ஏலக்காயிலிருந்து அவ்வளோ உயிர். ஒரு ஏலக்காயில் 5-6 விதை இருக்கும்.
இருக்கும்.
6 ஏலக்காய் விதையை கொன்று அதுக்கு இவ்வளவும் போட்டு நெய், பசு வந்து கன்றுக்குட்டிக்கு கொடுக்க வேண்டிய பாலை நீயா ஏமாத்தி அதை நெய்யாக்கி அதுல இருந்து இவ்வளவையும் வச்சு அது மொத்தமா அதை வசைவம்னா அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
பாலை எடுத்து அந்த சக்கரை பொங்கலுக்கு
இதை படைக்கலாம் பண்ணலாம்னா ஒரு ஆட்டை வெட்டி 20 பேர் சாப்பிட்றதுல எந்த தவறும் இல்லை.
தப்பு இல்லை,
ஒண்ணு, இதை நான் சொன்னா நீங்க மறுக்கலாம்.
கேட்கலாம்.
தாவரங்கள், அதை வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு ஏன் வள்ளலார் சொல்றாரு?
இந்த போதெல்லாம் பாடினேன்றார் வள்ளலார்
சரி, இது எல்லாம் சைவம் அப்படின்னு நான் சொன்னா நீங்க எடுத்துக்கிட்ட வேண்டாம். மாணிக்க வாசகர் சொன்னா ஏத்துக்கிட்டீங்களா மாட்டீங்களா? மாணிக்க வாசகர் இதெல்லாம் சைவம் தான் சொன்னா எடுத்துக்கிட்டீங்களா மாட்டீங்களா?
சொல்லியிருக்காரு.
இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா ஒரு நிமிடம் யோசிச்சு பயன்படுத்தி சொல்லுங்க. மாணிக்க வாசகர் சொன்னா ஏத்துக்கிட்டீங்களா மாட்டிக்கலாம்? சரி, மனசுல வச்சுக்கிட்டு என்ன சொல்ற மாணிக்க வாசகர் சிவபுராணத்துல என்ன சொல்றார்? புல்லாய் பூடாய் புழுவாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாயி தாவர சங்கமத்துள்.
புழுவாய் கருவாய் உச்சமாகி ஆகி கல்லாகி மண்ணாய் அவரத்து துள் பூண்டு
புல்லு பூண்டு மட்டுமில்ல, பல்விருகம், பறவை, மிருகம், பறவை, பாம்பாகி, புழுவில இருந்து பாம்பாகி எல்லாமே இத்தாவர சங்கமம் தான்.
பறவை
எல்லாமே புல்லுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாம் தாவர சங்கம் தான்.
தாவர வகைகள் தான்.
நான் சொல்லல, இது மாணிக்க வாசகர் சொல்றாரு. மாணிக்க வாசகர் சொன்னது மட்டும் இல்ல, சொல்ல சொல்ல இதுல ஏதாவது தப்பு இன்னைக்கு நம்ம பேசுற மாதிரி இது சொல்லுவாங்கிறது சிவபெருமானுக்கு தெரியும். அதனால மாறாம அவரே அதே ஏடு எடுத்து எழுதுனா கூட மற்ற மக்கள் ஒத்துக்கிட மாட்டார்.
சிவபுராணத்திலே எழுதிட்டார்.
கீழே திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து போட்டு போயிருக்கிறார். அப்ப நீங்க இந்து மதம் என்று சொன்னால் முன்னோர்களுக்கு படையலை வைக்கத்தான் செய்ய வேண்டும். இதுதான் முறை,
நம்ம இந்து முறை. இது போன்ற நிகழ்வுகளுக்கு தொடர்ந்து எங்களோட இருங்க. நன்றிங்க ஐயா.
வணக்கம். கிங் ஊடக நண்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.